இப்ப வந்து நாங்க இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் ஒண்ணு நாங்க பார்க்க போறோம். என்னன்னு சொன்னால், ஒரு கருத்தரித்த பெண்ணுடைய மாதவிடாய், அதாவது பிரெக்னண்டாக இருக்கக்கூடிய ஒரு பெண்ணுடைய மாதவிடாய். இப்ப ஆஹ் அநேகமான பெண்களுக்கு வந்து என்ன செய்யும்னு சொன்னா, கருத்தரித்து விட்டா அவங்களுடைய மாதவிடாய் நின்று விடும். அத வந்து இமாம் அஹ்மத் ரஹிமஹுல்லாஹ் அவங்க வந்து சொல்றாங்க அப்படின்னா, பெண்களின் மாதவிடாய் நின்று விட்டால் அவர்கள் கருத்தரித்துள்ளனர் என அறிந்து கொள்ள முடியும். சரி, நான் உங்க எல்லா டைம் வந்து ஒரு கேள்வி வந்து கேட்கிறேன், சரியா? இப்ப ஒரு பெண் வந்து பிரெக்னன்ட் ஆகிட்டாங்கன்னு சொல்லி சொன்னால் அவங்களுக்கு மென்சஸ் வருமா வராதா? நீங்க அறிஞ்சு வச்சதை வச்சு சொல்லுங்க. இப்ப ஆஹ் ஜூம்ல இருக்கிறாக்கள் வந்து சாட் பாக்ஸ்லயும் யூடியூப்ல பாக்குறாக்கள் வந்து கமெண்ட்லயும் சொல்லுங்க பாப்போம். ஒரு பெண் வந்து பிரெக்னன்ட் ஆக இருந்தால் அவங்களுக்கு மென்சஸ் வருமா வராதா? ஓகே, உம் பதில் சொன்னாக்கள் எல்லாருக்குமே வந்து ஜஸாக்கல்லாஹ் ஹைரன். ஆஹ் நிறைய பேர் வந்து வராது அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிறீங்க, மாஷா அல்லாஹ். அதே மாதிரி ஒரு சிலர் வந்து ஆஹ் மோஸ்ட்லி வராது, சம்டைம் வரலாம் அப்படின்னு சொல்லியும் ஒரு சிலருக்கு வரும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்கிறீங்க. சரி, இப்ப நான் வந்து உங்களுக்கு ஆஹ் ஒரு சம்பவம் ஒன்று சொல்றேன், சரியா? என் ஃப்ரெண்ட் ஒரு ஆள், சரியா? என் ஃப்ரெண்ட் ஒரு ஆள், அவங்க வந்து கல்யாணம் முடிச்சிட்டாங்க. கல்யாணம் முடிச்சு அவங்களோட ஹஸ்பண்ட் வந்து ஒரு ஒன் மந்த் தான் ஆஹ் நாட்டுல இருந்தாங்க. அப்ப ஒன் மந்த்துக்கு பிறகு அவங்க என்ன செஞ்சிட்டாங்கன்னு சொன்னா அப்ரோட் போயிட்டாங்க, ஃபாரினுக்கு போயிட்டாங்க. அப்ப போன பிறகு இந்த பெண் என்ன, அந்த ஃப்ரெண்ட் வந்து என்ன செய்யறா, அவங்களோட தாயோட தான் இருக்கிறா, அவங்களோட பேரண்ட்ஸோட வீட்டுல வந்து இருக்கிறா. அப்போ ஒரு குறிப்பிட்ட ஒரு ரெண்டு மூணு மாசத்துக்கு பிறகு என்ன நடக்குதுன்னு சொல்லி சொன்னா, இவக்கு கடுமையான வவுத்துல வலி வருது. அப்ப இவக்கு வந்து ஆல்ரெடி அல்சர் இருக்குது. அப்ப அல்சர் ஈக்கிறதால அல்சராலதான் வவுத்துல வலி வருதாய்க்கும் அப்படின்னு சொல்லி இவங்க என்ன செய்யல, இதை வந்து கன்சிடர் பண்ணல. அப்ப ஒரு கொஞ்ச நாளை அப்புறம் என்ன செய்யுதுன்னா லைட்டா வவுரும் பெருசாகுது. அப்ப என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி போயிட்டு ஒரு டாக்டர்கிட்ட செக் பண்ணி பாக்குற டைமுக்கு அவர் சொல்றாங்க, நீங்க வந்து ஐந்து மாதங்கள் பிரெக்னண்டாக இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி வந்து சொல்றாங்க. ஆனா இந்த டைம்ல இவ பிரெக்னண்டா இருக்கிறன்னு இவ கொஞ்சம் கூட கெஸ் பண்ணல. என்ன காரணம்னு சொல்லி சொன்னா, அவக்கு அவ கல்யாணம் முடிக்கிறதுக்கு முதல் எப்படி அவக்கு ஒவ்வொரு மாசமும் வந்து மென்சஸ் வந்துச்சு இருந்துச்சோ அதே மாதிரி இவக்கு இந்த புள்ள வவுத்துல இருந்து அஞ்சு மாசம், அந்த அஞ்சு மாசம் வரைக்கும் அவக்கு வந்து மென்சஸ் வந்து சீரான ஒரு வேயில வந்துட்டே இருந்துச்சு. அதால அவ நினைக்கல புள்ள வவுத்துல ஈக்குது அப்படின்னு சொல்றவ வந்து நினைக்கல. சோ இதுல இருந்து நான் உங்களுக்கு வந்து சொல்ல வர ஒரு விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், அதிகமான பெண்களுக்கு என்ன செய்யும், அவங்க வந்து பிரெக்னன்ட் ஆகிட்டாங்கன்னு சொல்லி சொன்னா அவங்களுக்கு வந்து மென்சஸ் நின்றுடும். ஆனால் ஒரு சில பெண்களுக்கு வந்து அவங்க பிரெக்னன்ட் ஆகினாலும் அவங்களுக்கு வந்து மென்சஸ் வரும், சரியா? சோ இது வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு ஆரோக்கியம் இல்லாத நிலைமைன்னு சொல்லி நம்ம நினைக்க தேவையில்லை. இது வந்து சாதாரணம் தான், சரி? எதை பத்தி நம்ம நினைச்சு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சோ அந்த அந்த ஸ்டோரி வந்து உங்களுக்கு சொன்னது என்னத்துக்குன்னு சொல்லி சொன்னா, இப்படியும் மென்சஸ் வரும் அப்படின்றத நீங்க அறிஞ்சு கொள்றதுக்காக வேண்டி. சரி, இப்ப வந்து நம்ம இந்த கருத்தரித்த பெண்ணுடைய மாதவிடாய் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்ப்போம், சரியா? ஒரு கருவுற்ற பெண் பிரசவத்திற்கு சற்று அது இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்னர் பிரசவ வேதனையுடன் இரத்தம் வெளிவருவதை கண்டால் அது நிஃபாஸ் என்றே கருத வேண்டும். அதாவது என்னன்னு சொல்லி சொன்னா, ஒரு பெண் வந்து பிரெக்னண்டாக இருக்கிறாங்க, அவங்களுக்கு வந்து இப்ப டெலிவரி ஆக போகுது, சரியா, டெலிவரி ஆக போகுது, இல்லாட்டி ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு இது டெலிவரி ஆகுறதுக்கு அப்படின்னு சொல்லி சொன்னால், அப்ப அந்த டைம்ல அவக்கு வந்து பிரசவ வேதனையோட, சரியா, பிரசவ வேதனையோட டெலிவரி பெயினோட சேர்ந்து அவக்கு ரத்தம் வருது அப்படின்னு சொன்னால் அது வந்து நிஃபாஸ். சரியா? பிரசவ வேதனையோ வேதனையோட வந்தாதான் நிஃபாஸ். சரியா? அப்ப நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம் நிஃபாஸ் பத்தின விளக்கங்கள் வந்து நாம இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து அப்படியே படிப்போம்னு சொல்லி. அதே மாதிரி பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால், ஒரு வேளை அந்த பெண்ணுக்கு இப்படி ஒரு வேளை அவள் பிரசவத்திற்கு சில நாட்களுக்கு முன்னுக்கோ அப்படி இல்ல அந்த பிரசவத்துக்கு கொஞ்ச நேரத்துக்கு முதலோ வந்து எந்த விதமான பிரசவ வேதனையும் இல்லாம சும்மா நார்மலா அவக்கு ரத்தம் வருது, எந்த விதமான வலியும் இல்லாம ரத்தம் வருதுன்னு சொல்லி சொன்னால் அது நிஃபாஸ் இல்ல, அது வந்து மாதவிடாய். சரியா? இதுதான் வந்து பெரும்பாலான இமாம்கள்ட ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு ஹதி இந்த ஒரு கருத்தாக வந்து இருக்குது. சரி, அதாவது நல்லா விளங்கிக்கோங்க என்னன்னு சொன்னா, அந்த பெயினோட, சரியா, பிரசவத்துக்குரிய பெயினோட வருமாக ஈந்தன்னு சொல்லி சொன்னா தான் அது வந்து நிஃபாஸ். சரியா? எந்த விதமான ஒரு பிரசவ வேதனையும் இல்லாம வந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் அது வந்து என்ன, நிஃபாஸ் இல்ல, மாதவிடாய்.